erode வெள்ளோட்டில் இருக்கக்கூடிய பறவைகள் சரணாலயம் அதிகாலையில் பறவைகளோட ஒலியில் எவ்வளவு அழகாக இருக்குது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ரம்மியமான சூழலை ரசிக்கணும்னு விரும்பக்கூடியவங்க அதிகாலை நேரத்தில் இந்த பறவைகள் சரணாலயத்துக்கு வந்தால் இந்த பறவைகளுடைய ஒலி ஒரு பெரிய தியானமாக இருக்குது. சில சமயங்களில் நம்ம அதிகமான பறவைகளை பார்க்க முடியல அப்படின்னாலும் அந்த பறவைகள் எழுப்பக்கூடிய ஒலி நமக்குள்ள ஒரு பெரிய சேஞ்சஸை கொடுக்குது. இந்த பறவைகளுடைய சத்தங்கள் நம்மளுடைய மன அழுத்தங்களுக்கு மிகப்பெரிய மாறுதலாக இருக்குது.
எல்லோரும் பார்க்க வேண்டிய இடம் இந்த ஈரோட்டில் இருக்கக்கூடிய வெள்ளோடு பறவைகள் சரணாலயம்.